செம்மணி புதைகுழியை தொடர்ந்தும் தோண்டினால் நாட்டில் வன்முறைகள் வெடிக்கும் என்று சொல்லியிருக்கிறார் உதய கம்மன்பில அவர்கள். இது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய சொல்லி வச்சுக்கார். என்னென்ன எல்லாம் சொல்லியிருக்கிறார் என்பது சம்பந்தமாக இந்த காணொளியில் விரிவாக விளக்கமாக பார்க்க இருக்கின்றோம். அரச புலனாய்வு பிரிவினுடைய முன்னாள் பணிப்பாளர் பதவி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். அது குறித்த செய்திகளையும் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். நாட்டிலிருந்து ஆயிரக்கணக்கான மருத்துவர்கள் வெளியேறி வருவதாக தகவல் ஒன்று வெளிவந்திருக்கிறது. இதனால் அரசாங்கத்துக்கு பெருமளவிலான பணம் நஷ்டம் ஏற்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அது குறித்தும் இந்த காணொளியில் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் உலக மக்களின் கவனத்தை ஈர்த்த வயல்வெளி குழந்தை, இது சம்பந்தமான ஒரு செய்தி குறிப்பும் இருக்கிறது. இந்த செய்திகள் உட்பட மேலும் பல செய்திகளும் தகவல்களும் அத்துடன் முக்கியமான ஒரு கேலி சித்திரமும் இன்றைய காணொலியில் காத்திருக்கின்றன. TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஜூலை மாதம் 20ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை. வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். செம்மணி மனித புதைகுழி தொடர்ச்சியாக தோண்டப்படுறதும் அதில் ஒவ்வொரு நாளும் வந்து எலும்புக்கூடுகள் மீட்கப்படுறதும், பெரியவர்கள் மட்டுமில்லாமல் குழந்தைகள் சிறுவர்களுடைய எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டதும் வந்து நாட்டில் கொஞ்சம் பேருக்கு பிடிக்கலைன்றது எங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதுக்கு வந்து அவர்கள் கொஞ்சம் முனகி கொண்டிருந்தார்கள் என்று சொல்லலாம். நாங்கள் அப்படித்தான் சொல்ல வேண்டியிருக்குது. ஏன் அதை தோண்டுவான், என்னத்துக்கு தோண்டுவான் என்ற மாதிரி சொல்லி கொண்டு வந்தவே. அதில் மிக முக்கியமான ஆள் வந்து உதய கம்மன்பில பொறுத்து பொறுத்து பார்த்தார், சரி வரையில இப்போ வந்து வெளிப்படையாகவே சொல்லி போட்டார். எதுக்கு தேவையில்லாமல் செம்மணியை தோன்றீங்கள், அது சும்மா வீணான ஒரு நடவடிக்கை, யுத்தம் நடந்த மண்ணில் வந்து மனித புதைகுழிகள் இருக்கத்தானே செய்யும், அதை எதுக்கு தோண்டி கொண்டிருப்பான், அதோட வந்து அரசாங்கம் பெருமளவிலான நிதியை வந்து வீணாக்குது, காசை வீணாக்குது, அது மட்டும் இல்லாமல் இப்படி தோன்றதால நாட்டில் வன்முறைகள் வெடிக்கும் என்றெல்லாம் பெரிய பெரிய தத்துவங்கள் எல்லாம் சொல்லி வச்சுக்கார் உதய கம்மன்பில முன்னாள் அமைச்சர். ஏன் இப்போ அவர் இவ்வளோத்துக்கு குத்தி முறியார் என்று சொன்னால், இப்போ வந்து விசாரணைகள் தொடர்ந்து நடக்குது தானே, அடுத்த நீதிமன்ற விசாரணைகள் அது இருக்குது. அடுத்த மூன்றாம் கட்ட அகழ்வு பணிகள் வந்து மிக விரைவில் ஆரம்பிக்கப்படும். அப்போ இன்னும் நிறைய எலும்புக்கூடுகள் அங்கிருந்து மீட்கப்படும் போது, இன்னும் வேறு வேறு ஆதாரங்கள் மீட்கப்படும் போது சில சில குற்றவாளிகள் வந்து அகப்படுவினம், விசாரணைகள் அகப்படத்தானே வேணும். எனவே வந்து அதை அவரால் பொறுக்க முடியலை. அவரோட சம்பந்தப்பட்ட ஆக்கள் போல நடக்குது, முந்தி ஆட்சியில் இருந்தாக்கள் அவருக்கு வேண்டப்பட்ட ஆக்கள் போல நடக்குது. எனவே அவர் ஒரு சட்டத்திறனி தானே, லோயர் தானே, அப்போ முன்கூட்டியே வந்து கெஸ் பண்ணியிருப்பார் இது எங்கே போய் எப்படி போய் முடியும் என்று சொல்லி. அதனால இப்போ குத்தி முறிஞ்சு வச்சுக்கார், காசு வந்து வீணாக்குதாம் அரசாங்கம் என்று சொல்லி. அதாவது இவர் கடந்த காலத்தில் அரசாங்கங்கள் இருந்தது, அதுக்கெல்லாமே ஒரு ஆதரவு கொடுத்தவர். அந்த அரசாங்கங்கள் வீணாக்காத காசா இலங்கையில் எவ்வளோ கோடிக்கணக்கான மில்லியன் பில்லியன் கணக்கான காசை வந்து சுருட்டினாக்கெல்லாம் நவியல் என்ன. எனவே செம்மணிக்காக செலவழிக்கப்படுற ஒரு கொஞ்சம் காசு வந்து அவருக்கு ஒரு பெரிய காசாக தென்படுதாம். அது மட்டும் இல்லாமல் யுத்தம் நடந்த மண்ணில் இந்த மாதிரியான எலும்புக்கூடுகள் இருக்கத்தானே செய்யும் என்று சொல்லி மிகவும் சர்வசாதாரணமாகவும் ஒரு ஏளனமாக சொல்ற மாதிரியும் சொல்லி வச்சுக்கார். இரண்டாவைக்கு அது அவ்வளோ சிம்பிளாக இருக்குது, உயிரை கொடுத்த எங்களுக்கு தான் தெரியும் அது எவ்வளோ வலி என்று சொல்லி தானே. எனவே அவைக்கு வந்து அது சிம்பிள்.
சின்ன பிள்ளைகள் குழந்தைகள் என்று சொல்லி பாரபட்சம் இல்லாமல் கொண்டு போய் புதைச்சி போட்டு கதை வேறு. அது மட்டும் இல்லாமல் செம்மணி புதைக்குழியை தொடர்ந்து தோண்டினால் நாட்டில் இருக்கிற மூன்றின மக்களுக்கு இடையில வந்து வன்முறைகள் வெடிக்கும், பிரச்சனைகள் வெடிக்கும் என்று சொல்லி சொல்லி வச்சுக்கார். ஏன் அப்படி வெடிக்கணும்? அவசியம் இல்லையே. இது கடந்த காலத்தில் நடந்த சம்பவம், உண்மையில நடந்த சம்பவம். அது இப்போ வெளியில வருது. உண்மைகள் சில பேருக்கு கசக்கத்தான் செய்யும், அதுக்கு நாங்கள் ஒன்றுமே செய்ய முடியாது என்ன. எனவே அவர் வந்து ஆசைப்படுறது இப்போ மூன்றின மக்களுக்கு இடையில வந்து பிரச்சனை வரணும், நாட்டில் நாடு வந்து இப்போ அமைதியாக போய் கொண்டிருக்கு தானே, அப்படி இல்லாமல் பிரச்சனை வரணும், அந்த பிரச்சனையில அவையல் வந்து குளிர்காயணும், இதுதான் இப்போ அவருக்கு தேவை. அதனால இப்படியான தத்துவங்களை சொல்லி வச்சுக்கார். எனவே இதை நம்புறதுக்கு கொஞ்சம் சிங்கள மக்கள் இருக்கிறாங்க. அதான் அடுத்த பிரச்சனை, கவலையான விஷயம் அதுதான். இவர் சொல்றதை கேட்டு இவர் சொல்றது சரிதான் என்று சொல்லி தலையாட்டுறதுக்குன்னு சொல்லி கொஞ்சம் பேர் அங்கே தென்னிலங்கையில் இருக்கணும். எனவே அதுதான் பிரச்சனை. எனவே இந்த மாதிரியான அரசியல்வாதிகளால் தான் நாட்டில் கடந்த காலத்தில் பிரச்சனை ஏற்பட்டது. எனவே உதய கம்மன்பில மாதிரியான ஆட்கள் வந்து இலங்கையினுடைய கடந்த காலத்தில் இவ்வளவு மோசமான இனவாதிகள் ஆட்சியில் இருந்தார்கள் என்பதற்கு மிகச்சிறந்த ஒரு எடுத்துக்காட்டு. அரச புலனாய்வு பிரிவினுடைய முன்னாள் பணிப்பாளராக இருந்த நலிந்த ஜெயவர்த்தன சிரேஷ்ட போலீஸ் அதிகாரி, முன்னாள் சிரேஷ்ட போலீஸ் அதிகாரி நலிந்த ஜெயவர்த்தன பதவியிலிருந்து நீக்கப்பட்டிருக்கின்றார். இதற்கான முடிவை தேசிய போலீஸ் ஆணைக்குழு எடுத்திருக்கிறது. என்ன பிரச்சனை என்று சொன்னால், 2019ஆம் ஆண்டு ஈஸ்டர் குண்டு தாக்குதல் நடைபெற்ற வேளையில் அரச புலனாய்வு பிரிவினுடைய பணிப்பாளராக இவர்தான் இருந்தவர். அரச புலனாய்வு பிரிவுக்கு ஏற்கனவே எச்சரிக்கைகள் எல்லாம் விடப்பட்டது. இந்தியாவால் எச்சரிக்கை வழங்கப்பட்டதாக சொல்லப்பட்டது, அமெரிக்காவால் எச்சரிக்கை வழங்கப்பட்டதாகவும் இப்படி ஒரு தாக்குதல் நடக்க போகுதுன்னு சொல்லி, அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய தகவல்கள், அந்த தாக்குதல் நடக்க போகுதுன்னு சொல்லி நிறைய தகவல்கள் முன்கூட்டியே தெரிவிக்கப்பட்டதாகவும், அது எல்லாத்தையும் வந்து கணக்கெடுக்காமல் அதை கண்டும் காணாமல் அப்படியே விட்டது. அதில் மிக முக்கியமான பொறுப்பு இவருக்கு இருக்குன்னு சொல்லி இவர் வந்து தற்காலிகமாக பதவி நீக்கம் செய்யப்பட்டிருந்தவர். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அவரை வந்து நிரந்தரமாக பதவியிலிருந்து நீக்கியிருக்கிறார்கள், போலீஸ் சேவையிலிருந்து நீக்கியிருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர் மேல ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்பட இருப்பதாகவும், இதுக்கு பிறகு எதிர்காலத்தில் நீதிமன்ற நடவடிக்கைகள், நீதிமன்ற தண்டனை என்று சொல்லி அப்படியே போகும். எனவே அதற்கு வசதியாக இப்பொழுது அவர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டுள்ளார். சஜித் பிரேமதாசாவினுடைய ஐக்கிய மக்கள் சக்தி கட்சியினுடைய மத்திய குழு, செயல்பாட்டு குழு எல்லாம் கூடி ஒரு சில தீர்மானங்கள் நிறைவேற்றியிருக்கின்றார்கள். அதாவது எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசா மற்றும் இந்த மத்திய குழு எல்லாரும் சேர்ந்து எடுத்த முடிவு என்னன்னு சொன்னா, கட்சியை வந்து வேகமாக வளர்க்கணும், ஒரு முக்கியமான எதிர்க்கட்சியாக நாங்கள் மாறணும், உண்மையான எதிர்க்கட்சியாக நாங்கள் இருக்கணும், கிராம மட்டத்திலிருந்து கட்சியை வளர்க்கணும் என்று சொல்லி பல பல தீர்மானங்கள் எல்லாம் எடுத்திருக்கிறோம். ஏன்னு சொன்னால் இலங்கையில் இன்றைய சூழ்நிலையில எதிர்கட்சி என்ற ஒரு கட்சி இருக்கான்றதே பெரிய ஒரு கேள்விக்குறி. அதுவும் சஜித் பிரேமதாசா எல்லாம் பெரிய அளவில் குரல் கொடுக்கறதே இல்லை. அவர் பேசாமல் இருக்க போய்தான் நாமல் ராஜபக்ஷ ஒரு பக்கத்தால் வந்து நான் தான் உண்மையான எதிர்க்கட்சி தலைவர் என்று சொல்லி கிளைம் பண்ணி கொண்டு வந்தவர். நீங்கள் அந்த செய்தி கேள்விப்பட்டிருப்பீங்கள், நேற்றைய காணொலியில் சொல்லியிருந்தாங்க. எனவே இப்படியான சந்தர்ப்பத்தில் வந்து இப்போ கூடி முடிவெடுத்திருக்கிறோம். இனிமேலும் முதலை விட பயங்கர ஆக்டிவாக செயல்பட போகிறோம், வேகமாக செயல்பட போகிறோம், சிறப்பாக செயல்பட போகிறோம் எல்லாம் முடிவெடுத்திருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் ஐக்கிய தேசிய கட்சியோடு சேர்ந்து செயல்படுறது சம்பந்தமாகவும் சில கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டதாம். ஆனால் அதுக்கான இறுதி முடிவு எடுக்கப்படையில இருந்த போதிலும் கூட நாங்கள் ஐக்கிய தேசிய கட்சியோடு சேர்ந்து செயல்பட்டால் எங்களுக்கு நல்லம் என்று சொல்லி கட்சியினுடைய மத்திய குழு உறுப்பினர்கள் ஆலோசனை தெரிவித்ததாக சொல்லப்படுகிறது.
நாட்டிலிருந்து பெருமளவிலான மருத்துவர்கள் வெளியேறி வருவதாக புள்ளி விவரம் ஒன்றில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது இந்த புள்ளி விவரத்தில் வந்து என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னால், 2022ஆம் ஆண்டுக்கும் 2024ஆம் ஆண்டுக்கும் இடைப்பட்ட அந்த 3 வருட காலப்பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது 22, 23, 24 இந்த 3 வருடங்கள்லையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் 1489 மருத்துவர்கள் நாட்டிலிருந்து வெளியேறி போயிருக்கிறார்களாம். அதாவது வந்து வேறு வேறு நாடுகளுக்கு, மேற்கு நாடுகளுக்கு போயிருக்கிறார்களாம் தொழில் நிமித்தமாக. இதனால் இலங்கை அரசாங்கத்துக்கு பெருமளவில் நஷ்டம் ஏற்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. எவ்வளவு நஷ்டம் என்று சொன்னால் எஸ்டிமேட் பண்ணிக்கணும் 1250 கோடி ரூபாய். 1250 கோடி ரூபாய். இது வந்து அரசாங்கத்துக்கு மட்டும் ஏற்பட்ட நஷ்டம் இல்லை, டாக்ஸ் பேயர்ஸ் அதாவது வரி செலுத்துனர்களுக்கும் ஏற்பட்ட இழப்பு என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அப்ப நாட்டில் இருந்து மருத்துவர்கள் வெளியேறி போறதால எப்படி அரசாங்கத்துக்கு நஷ்டம் வரும் என்று கேட்டீங்கன்னு சொன்னா உங்களுக்கு தெரியும். இப்ப இலங்கையில வந்து ஒரு மருத்துவரை உருவாக்குறது வந்து அரசாங்கம் தானே உருவாக்குது, அதுவும் இலவசமாக. என்ன இப்ப வெளிநாடுகளில் வந்து பெருமளவு காசை கொட்டி பல்கலைக்கழகங்களை படிச்சு பெரிய அளவு காசை செலவழிச்சு தான் ஒரு மருத்துவர் வந்து உருவாக்க முடியும். ஆனால் இலங்கையில வந்து அதிர்ஷ்டவசமாக அரசாங்கமே அந்த பொறுப்பை எடுக்கும். ஒரு மருத்துவரை உருவாக்குறதுக்கு எவ்வளவு காசு செலவழியுமோ அவ்வளோ காசையும் வந்து அரசாங்கமே பொறுப்பெடுத்து ஒரு மருத்துவர் வந்து உருவாக்கப்படுவார். அப்படி உருவாக்கப்படுற ஒரு மருத்துவர் வந்து பிறகு நாட்டை விட்டு வெளியேறி வெளிநாட்டில் போய் சேவை செய்யும் போது அது அவ்வளவு நஷ்டம் தானே. இனி அரசாங்கத்தின காசுன்னு சொன்னால் அது அரசாங்கத்தின காசா இல்லை தானே, அந்த வரி செலுத்துகிற மக்கள் சாதாரண மக்களுடைய காசு தானே, டாக்ஸ் பேயர்ஸுடைய காசு என்ன. எனவே அப்படி வந்து 1250 கோடி ரூபாய் வந்து இழப்பு ஏற்பட்டிருக்காம் இலங்கை அரசாங்கத்துக்கு இந்த 3 வருஷத்துல மட்டும். எனவே இந்த 1489 மருத்துவர்கள் என்று சொன்னால் சாதாரண மருத்துவர்கள் மட்டுமில்லாமல் அதுக்குள்ள வந்து ஸ்பெஷலிஸ்டும் இருக்கணுமாம், அந்த விசேட மருத்துவர்கள். எனவே அவர்களுக்கெல்லாம் இன்னும் அதிக காசு செலவழியும், அதிக நேரம் காலம் செலவழித்து தான் அவர்கள் உருவாக்கப்படுகிறார்கள். எனவே அவர்கள் நாட்டை விட்டு வெளியேறி போறதால இவ்வளவு இழப்புகள் ஏற்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இன்றைய சூழ்நிலையில இலங்கையில பார்த்தீங்கன்னு சொன்னா மொத்தம் 23,000 கிட்ட மருத்துவர்கள் இருக்கிறார்களாம். இந்த 23,000 மருத்துவர்கள்ல கிட்டத்தட்ட 2800 பேர் வந்து ஸ்பெஷலிஸ்ட், அதாவது விசேட மருத்துவர்கள் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே 23,000 மருத்துவர்கள் நாட்டில் தங்கியிருந்து எல்லா பகுதிகளிலையும் இலங்கையினுடைய சகல பகுதிகளிலும் இருக்கக்கூடிய மக்களுக்கு சேவை வழங்கி கொண்டிருக்கின்ற போது கிட்டத்தட்ட 1489 பேர் நாட்டை விட்டு வெளியேறி போனது ஒரு துரதிர்ஷ்டம் என்று தான் சொல்லணும். என்ன பிரச்சனைன்னு சொன்னால், இப்போ வெளியேறி போகிற மருத்துவர்களை வந்து தடுக்க முடியாது, சட்டம் போட்டெல்லாம் தடுக்க முடியாது. அவர்களாக விரும்பி நாட்டில் நின்று மக்களுக்கு சேவை செய்யணும் என்று சொல்லி நின்றா அது வரவேற்கப்பட வேண்டிய விஷயம். இதில் நாங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னால், இப்போ ஒரு மருத்துவர் வந்து மிக இலகுவாக குடிபெயர முடியும் என இப்போ இங்கிலாந்துக்கோ ஆஸ்திரேலியாவுக்கோ கனடாவுக்கோ சிம்பிளாக போக முடியும். அங்கே அவர்களுக்கு வேலை வாய்ப்புகள் நிறையவே இருக்கும். எனவே அப்படியான வாய்ப்புகள் இருந்தும் கூட இன்னும் நாட்டில் இருந்து கொண்டு மக்களுக்கு சேவை செய்யணும், கிராமப்புறங்களில் ஏழை எளிய மக்களுக்கு சேவை செய்யணும் அங்கே தங்களுக்கு ஏற்படக்கூடிய கஷ்டங்களை பொறுத்து கொண்டு சேவை செய்யணும் என்று சொல்லி நிற்கிற மருத்துவர்கள் இருக்கணுமல்லோ, அதாவது இந்த 23,000 மருத்துவர்கள், அவர்களை வந்து நாங்கள் கட்டாயம் பாராட்டணும். அவர்களுடைய சேவைகளை வந்து நினைச்சு பார்க்கணும். அதாவது வெளிநாட்டுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு கண்ணுக்கு முன்னால் இருந்தும் மிக சர்வசாதாரணமாக வெளிநாட்டுக்கு போக முடியும். அவர்களுடைய குடும்பத்தையும் கூட்டிக் கொண்டு போக முடியும் என பிள்ளைகளை கொண்டு போயிட்டு வெளிநாட்டில் உயர்ந்த கல்வி கொடுக்க முடியும். அப்படியான வாய்ப்புகள் வந்து இன்னும் நாட்டில் இருக்கணும் என்று சொன்னால் உண்மையில வந்து அவர்களுடைய ஒரு தியாகம் என்று தான் சொல்லணும். அதை நாங்கள் பாராட்டணும். எனவே கடந்த ஒரு 3 வருடங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 1489 மருத்துவர்கள் நாட்டை விட்டு வெளியேறி அதன் மூலம் 1250 கோடி ரூபாய் இலங்கை அரசாங்கத்துக்கும் பொதுமக்களுக்கும் இழப்பு ஏற்பட்டிருப்பதாக இந்த புள்ளி விவரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. உலக மக்களின் கவனத்தை ஈர்த்த வயல்வெளி குழந்தை, இது சம்பந்தமான ஒரு செய்தி என்னன்னு சொன்னா, நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ ஒரு 2-3 நாளைக்கு முதல் குருநாகல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவத்தகம என்ற பகுதியில் இருக்கக்கூடிய சிங்கப்பூர் என்று சொல்லப்படுற ஒரு சிறிய கிராம பகுதியில் வயல்வெளிக்குள்ள வந்து ஒரு சின்ன குழந்தை, அப்பதான் பிறந்த ஒரு நாளோ ஒன்றரை நாளோ ஆன ஒரு சின்ன குழந்தை வந்து மீட்கப்பட்டது. என்னன்னா, குழந்தையை பெற்றுட்டு அந்த தாய் தகப்பன் வந்து அந்த வயலுக்கு போட்டுட்டு ஓடிட்டு நம்ம எங்கேயோ மீட்கப்படைக்குள்ள வந்து குழந்தை வந்து அழுது கொண்டும் அந்த குளிரில் நடுங்கி கொண்டும் இருந்திருக்குது. எனவே அந்த காட்சி வந்து எல்லாருடைய மனங்களையும் வந்து பயங்கரமாக பாதிச்சிருக்கும் போல இருக்குது. இப்போ வந்து அந்த குழந்தை மீட்கப்பட்டு குருநாகல் மருத்துவமனையில் வந்து மருத்துவ பராமரிப்புகளை இருக்குது. பிறகு அந்த குழந்தையை வந்து தத்தெடுக்கிறதுக்கு உலகம் முழுவதும் இருந்து, இலங்கையில் மட்டும் இல்லாமல் வெளிநாடுகளில் இருந்தும் கூட 1000க்கும் மேற்பட்ட தொலைபேசி அழைப்புகள் வந்ததாகவும், தாங்கள் வந்து அந்த குழந்தையை தத்தெடுக்கிற அந்த மெத்தட், அந்த முறைகள் இருக்குன்னு தானே, ப்ரொசீஜர்ஸ், அதை வந்து தாங்கள் விளங்கப்படுத்தினதாகவும் எல்லாருக்குமே தனித்தனியாக விளங்கப்படுத்தினதாகவும் சொல்லப்படுது. எனவே அந்த குழந்தையை வந்து தத்தெடுக்கிறதுக்கு, அந்த வயல்வெளி பெண் குழந்தையை தத்தெடுக்கிறதுக்கு 1000க்கும் மேற்பட்டவர்கள் முயற்சி செய்ததாக சொல்லப்படுகின்றது. எனவே இந்த பெண் குழந்தை யாருடைய கைகளுக்கு போக போகிறது என்று சொல்லி தெரியல. அதேவேளை வந்து போலீஸ் ஒரு தகவல் வெளியிட்டிருக்கு என்று சொன்னா, இந்த குழந்தையினுடைய உண்மையான தாய் இருப்பா தானே, அவ வந்து சிலவளை மனம் திருந்தி மனம் வருந்தி திரும்ப வந்து என்னுடைய குழந்தை தான் தாங்கோன்னு சொல்லி கேட்டால் நாங்கள் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறோம் என்று சொல்லி, சிலவளை வந்து இந்த கஷ்டத்திலேயும் கொண்டே பிள்ளைகளை கொண்டே இப்படி வயல்வெளியை போடுறதும் இருக்குத்தானே. எனவே அந்த குழந்தையை வளர்க்குறதுக்கு அந்த பெற்றோர்களிடம் காசு இல்லை, வறுமை என்று சொன்னால் அரசாங்கமே அந்த காசை கொடுக்கும் என்று சொல்லி அமைச்சர் சாவித்திரி போல்ராஜ் அவர்கள் சொல்லியிருக்கிறார். எனவே உண்மையான தாய் வந்து கேட்டால் அந்த குழந்தையை நாங்கள் கொடுப்போம், அதாவது தத்தெடுக்கிறாக்கள் வராக்க முதல் உண்மையான தாய் வந்து கேட்டால் கொடுப்போம் என்று சொல்லி போலீஸ் தரப்பில் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த செய்தியை கேள்விப்படையக்குள்ள ஒரு பழைய சினிமா பாட்டு ஒன்று ஞாபகம் வருது. உங்கள் எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்ச ஒரு பாட்டு தான். இல்லை ஒரு பிள்ளை என்று ஏங்குவோர் பலர் இருக்க ஒரு பொம்பளை பிள்ளையை பெற்று போட்டுக்கொண்டே வயலுக்கு போட்டிருக்குதல் ஓம் தானே. அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் கார்ட்டூன். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு மரங்கள் இருக்குது. இங்கால ஒரு மரம், அங்கால ஒரு மரம். அந்த ரெண்டு மரத்திலையும் எழுதப்பட்டிருக்கிறது லீடர்ஷிப் என்று சொல்லி, அதாவது தலைமைத்துவம் என்று சொல்லி சொல்லலாம். அப்போ அந்த மரத்தில் வந்து ரெண்டு பேர் ஏறினோம். இங்காலி மரத்தில் ஒரு ஆள் ஏறுறார், அங்காளி மரத்தில் ஒரு ஆள் ஏறுறார். இங்கால ஏறுறவர் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ரணில் விக்ரமசிங்க, அங்காளி மரத்தில் ஏறுறவர் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் சஜித் பிரேமதாசா. ரெண்டு பேரும் போட்டி போட்டுக்கொண்டு மரத்தில் ஏறினோம். ஆர் மேலே உச்சிக்கு போயினோம்ன்றதான் இந்த போட்டி. எனவே இந்த ரெண்டு பேரும் போட்டி போட்டுக்கொண்டு தலைமைத்துவம் என்று சொல்லப்படுற இந்த மரத்தில் ஏறுவதாக இந்த கேலி சித்திரம் வரையப்பட்டிருக்கிறது. எனவே இந்த கேலி சித்திரம் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.